டார்ச் லைட் வேலை செஞ்சிருக்குன்னு பார்க்குறேன். தமிழில் அது என்ன சொல்லுவாங்க அதுக்கு கைவிளக்கு தானே. கைவிளக்கு வேலை செய்திருக்கிறது. kamal haasan இவ்வளவு நாள் வேலை செய்யாமல் அமைதியாக இருந்ததை ஒட்டி கைவிளக்கு வேலை செய்து ஒரே நபர் உள்ள ஒரு கட்சிக்கு ஒரு மாநிலவை உறுப்பினர் கொடுத்துருக்கிறாங்க. அப்படிதான் நான் பார்க்குறேன். ஈரோடுல நியாயமாக எலெக்ஷன் நடக்கலன்னு ஊருக்கே தெரியும். உங்ககிட்ட ஒரு மீடியா இருக்குது, உங்ககிட்ட ஒரு இது இருக்குன்னு 5% ஓட்டு சதவீதம் கூடி இருக்குன்னு ஈரோடை வச்சு நீ சொல்கிறனாக்கா எங்களெல்லாம் கிறுக்கு போய் நினச்சிட்டு இருக்கிறது தானே. ஒரு மருத்துவர் இல்லைன்னு ஒரு பிரச்சனை சொன்னாக்கா நான் என்ன சால்வ் பண்ணுறேன்னு சொல்றதுக்கு துப்பு கிடையாது. நீங்கள் கஞ்சா கருப்பு மிரட்டுறீங்க, இதுக்கு மேலே நீ பேசினா உனக்கு நல்லது இல்லைனாக்கா என்ன மாதிரி ஆட்சி செய்றீங்க? 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை அவர்களும் மோடி அவர்களும் போட்ட சபதம் இனி திமுக என்ற ஒரு கட்சியே இருக்காதுன்ட்டு இப்போ இருக்கு. துணை முதலமைச்சர் வரைக்கும் udhayanidhi வளர்ந்து வந்துட்டாரு. என்ன கழட்டினீங்க? உங்களால் என்ன கழட்ட முடிஞ்சு சொல்லுங்க. மூத்திரம் குடிங்க நல்லதுன்றீங்க, அது ஒன்று தானே. சுந்தர்சி மாதிரி டிஎம்கே ஃபைல்ஸு 1 2 3 நீங்கள் வெளியிட்டீங்க, அவர் அரண்மனை 1 2 3 வெளியிட்டாரு. ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டுமே காமெடி மூவி தானே. இவ்வளோ தெரிஞ்சு ஒருத்தர் இந்த இந்த விங்கை அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா என்னன்னு யோசிக்கிற அறிவு உங்களுக்கு வேணாமா? உங்க அந்த கட்சியில் இருக்கவங்களே குழந்தைங்கன்னு சொன்னாங்களாமா, நீ வேணா தூக்கி வச்சு பால் கொடு.
அதே போல திருநங்கைகளுக்கான அணியை வந்து 9வது நம்பர்ல வச்சிருக்கிறாங்க. ஒரு கான்சியஸா இதை தவிர்த்துருக்கணும்ல, அது கூட தெரியாம தான் அந்த இதை வகுக்கிறாங்க. திமுகவினுடைய இன்னைக்கு ஒரு கருத்து கணிப்புகள் வெளியே வந்திருக்குது. அதாவது 2025 2026 திமுக தான் வெற்றி பெறும், கட்சி முன்பே காட்டிலும் ஒரு 5% அளவிற்கான வளர்ச்சியை எட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்தியா டுடேனுடைய கருத்து கணிப்புகள் வெளியே வந்திருக்குது. இப்போ திமுகவினுடைய கலை யதார்த்தமா இல்லது இதுவும் ஒரு அரசியல் நோக்கம் கொண்டதா?
எதை வச்சு 5% ஓட்டு கூடி இருக்குன்னு சொன்ன டைம்ஸ் இந்தியா சொல்லு பார்ப்போம். எங்களெல்லாம் கிறுக்கு போய் நினச்சிட்டு இருக்கிறது தானே. உங்ககிட்ட ஒரு மீடியா இருக்குது, உங்ககிட்ட ஒரு இது இருக்குன்னு 5% ஓட்டு சதவீதம் கூடி இருக்குன்னு ஈரோடை வச்சு நீ சொல்கிறனாக்கா ஈரோடில் நியாயமாக எலெக்ஷன் நடக்கலன்னு ஊருக்கே தெரியும். அந்த எலெக்ஷனை எத்தனை கட்சிகள் புறக்கணிச்சதுன்னு தெரியும். அதை வச்சுக்கிட்டு நீ ஈரோட்டில் வந்து பயங்கரமாக வளர்ச்சி பெற்றுச்சு, அதை வச்சு வந்து அடுத்து தமிழ்நாட்டில் அவங்க தான் ஆளுவாங்கன்னா பொதுமக்கள் காரி துப்புனானவன் திராவிட மாடலை தீய வைக்க தூக்கி போட்டு மிதிக்கன்னு சொல்லி மக்கள் சொன்னாங்க. அதெல்லாம் அவங்க காதில் விழுகலையா? கலைஞர் ஊர் கலைஞர் நூறு நடத்தினப்போ யாருமே இல்லாத கடையில் ரஜினியே டீ ஆத்துற மாதிரி ஆத்திட்டு கிடந்தாரு, உங்களுக்கு தெரியலையா? எவ்வளோ பெரிய அதிருப்தியில் இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த சமூகமும் போராடி கொண்டு இருக்கு. மாணவ பிள்ளைகளை கல்லூரிக்கும் ஸ்கூலுக்கும் அனுப்ப மாட்டேன்னு பெற்றோர்கள் போராடி கொண்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியலையா? எவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. மருத்துவமனையில் மருத்துவர் இல்லைன்னு கஞ்சா கருப்பு சொன்னாக்கா மருத்துவரை வந்து மிரட்டுற மாதிரி, இவர் கஞ்சா கருப்பு மிரட்டுற மாதிரி உட்காந்து மாசு பேசிட்டு இருக்காரு. தஞ்சையில ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு மாணவி உயிரிழந்திருக்கிறா, மூக்குல ரத்தம் வந்து உயிரிழந்திருக்கிறா. என்னன்னு பார்த்தா குடல் புழுவை நீக்குவதற்கு மாத்திரை கொடுத்துருக்காங்களாம், அதனால உயிரிழப்பு ஏற்பட்டதுன்னு பெற்றோர்கள் வந்து அவங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதே போல் 2 மாணவிகளுக்கு மூக்குல இருந்து ரத்தம் வந்திருக்கு. அப்ப எப்படி நீங்கள் இதில் சுகாதாரத்துறையும் பள்ளிக்கல்வித்துறையும் சம்மந்தப்பட்டிருக்கு. அன்பில் மகேஷ் இதை குறித்து பேசல, மாசு இதை குறித்து பேசல, மாசு இது வரைக்கும் ஞானசேகரனை குறித்து பேசல. ஒரு மருத்துவர் இல்லைன்னு ஒரு பிரச்சனை சொன்னாக்கா நான் என்ன சால்வ் பண்ணுறேன்னு சொல்றதுக்கு துப்பு கிடையாது. நீங்கள் கஞ்சா கருப்பை மிரட்டுறீங்க, இதுக்கு மேலே நீ பேசினா உனக்கு நல்லது இல்லைனாக்கா என்ன மாதிரி ஆட்சி செய்றீங்க? எதை வச்சு நீங்கள் பர்சன்டேஜ் வளர்ந்துருச்சுன்னு சொல்றீங்க?
இல்ல, தொடர்ந்து 10, 11 தேர்தலா இடைத்தேர்தலோட சேர்த்தா ஒரு 11 தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்லாம் சேர்த்து பார்த்தா தொடர்ந்து வெற்றி தானே திமுகவுக்கு. நீங்க தொடர்ந்து உங்களுடைய விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த கட்சி அடுத்தடுத்த வெற்றிகளை பெற்றுட்டு தானே இருக்கு.
சார் நீங்கள் கிமு கிபின்னு சொல்லுவாங்க, அப்படின்னா என்ன சார்?
கிறிஸ்து பிறப்பதற்கு முன் பின்.
அதே மாதிரி தான் விஜய் வருகைக்கு முன் விஜய் வருகைக்கு பின்னு ரெண்டாக நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த அரசியல் களத்தை.
ம்.
விஜய் வருகைக்கு பின் திமுகவுடைய ஆட்டம் என்பது ஆட்டம் கண்டு இருக்கிறது. இதற்கு மேலே அவர்கள் வந்து மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கிறாங்க. மிகப்பெரிய வந்து எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கு டிவிக்கு தயாராகி விட்டது. யாரெல்லாம் மூத்த பத்திரிகையாளர் சொல்லி உருட்டிக்கிட்டு இருந்தீங்களோ உங்களை கண்ணில் விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காங்க சின்ன சின்ன பசங்க தான். இப்போ விஜய் கட்சி சார்பாக யாராவது வர்றாங்களான்னு கேட்டுட்டு அவங்க வராட்டி தான் நான் வருவேன்னு சொல்ற அளவுக்கு மூத்த ஊடகவியலாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் போயிட்டாங்க இப்போ.
ம்.
அதான் யதார்த்தமான உண்மை. விசாரிச்சு பாருங்க, உங்களுக்கு உண்மை தெரியும்.
இல்ல, 15ல 20% வாக்குகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
ம் ம்
இப்ப 15 அது வந்து எப்படி நம்ம அதை சொல்லிட முடியும்?
ம்
ஒரு 2 வெறும் அதிமுக திமுக அணிகளா 2 பேர் தனிச்சு நிக்கிறாங்கன்னா அதோடைய ஓட் பொசிஷன் ஒன்றா இருக்கும்.
ம்
இப்போ 3 அணியா நிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு போல் இருக்கும்.
ம்
4 வராங்கன்னா அது தனி போல் இருக்கும். இப்போ விஜய்க்கு ஒரு பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத ஒரு திட்டமிட்டு இந்த மாதிரி கருத்து கணிப்புகள் திணிக்கப்படுதா?
ஒரு ஆண்டுக்குள்ள வந்து 90 லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்துருக்காங்கன்றதை வச்சு தான் அவங்க கணக்கு பண்ணுறாங்க. இன்னும் ஓராண்டு கடுமையாக வேலை செஞ்சால் 2 கோடி பேர் சேர்த்துட முடியும்னாக்கா இவ்வளோ ஓட்டு சதவீதம் வரும்னு கணிக்கிறாங்க. இவ்வளோதான் ரொம்ப சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி. 70 ஆண்டு வருஷமாக நீங்கள் சம்பாரிச்சதை 2 வருஷத்தில் ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு. இவ்வளோ பெரிய கூட்டத்தை சம்பாதிக்கும் பொழுது இந்த 2 கோடிலேருந்து இவ்வளோ பர்சன்டேஜ் கணக்கு பண்ணும்போது 20% வந்து விஜய்க்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம்.
அவ்வளோதானே. அப்போ நீங்கள் வந்து விஜயிடம் இளைஞர்களை போக விடாமல் தக்க வைக்க உங்களுக்கு முடியுமா? திராணி இருக்குது? அவ்வளோ உழைப்பு கொடுத்துருக்கீங்களா? ஒன்றுமே இல்லையே. முடிஞ்சு போச்சு.
இப்போ அதே தான். இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா kamal haasan அவர்களை வந்து இன்னைக்கு துணை முதல்வர் சந்திக்கிறாரு.
ரைட்டு.
இப்போ நீங்க kamal haasan அவர்களை இப்போ ஏற்கனவே விஜய் பத்தி இப்படி ஒரு விமர்சனம்லாம் வந்துட்டு இருக்க நிலையில kamal haasan அவர்களோட சந்திப்பு, அந்த மாநிலவை உறுப்பினர், இது வந்து ஏற்கனவே திட்டமிட்ட அடிப்படையில வழங்கப்பட்டாலும் இப்போ இந்த சந்திப்பை வந்து ஒரு அரசியலாக இதோட சேர்த்து பார்க்குற மாதிரியான சில பார்வைகள் வைக்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
டார்ச் லைட் வேலை செஞ்சிருக்குன்னு பார்க்குறேன். தமிழில் அதை என்ன சொல்லுவாங்க? அதுக்கு கைவிளக்கு தானே.
ஆ.
கைவிளக்கு வேலை செய்திருக்கிறது.
ஆ.
kamal haasan இவ்வளோ நாள் வேலை செய்யாமல் அமைதியாக இருந்ததை ஒட்டி கைவிளக்கு வேலை செய்து ஒரே நபர் உள்ள ஒரு கட்சிக்கு ஒரு மாநிலவை உறுப்பினர் கொடுத்துருக்குறாங்க. அப்படி தான் நான் பார்க்குறேன். அதுக்கு மேலே என்ன பார்க்கணும்?
ம்.
மக்கள் பிரச்சனையை பற்றி பேசலை, குழந்தைகளுக்கு இவ்வளோ பெரிய பாலியல் அத்துமீறல் நடக்கும்போது பேசலை, போதை கலாச்சாரத்தை பற்றி பேசலை, பெருவெள்ளத்தை பற்றி பேசலை, எதை பற்றியும் பேசாமல் மௌனமாக இருந்ததற்காக உலகநாயகன் கமலஹாசனிற்கு இன்று ஒரு பதவி கொடுக்கப்படுகிறது. இதற்காகத்தான் ப்ரொமோ போட்டு டிவியை உடைச்சிங்களா? அதுவும் குறிப்பாக யார் வருமோ சார் டிவியை டார்ச் லைட் விட்டு உடைப்பார்? பார்த்துருப்பீங்களா? யார் வருமோ சார்? திமுகவை சேர்ந்த மிக முக்கிய நபர் வரும்போது தான் உடைப்பார். பொழுது நீங்கள் மாற்று என்று சொல்லிவிட்டு எங்கே வந்து நின்று என்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னும் பொழுது அவ்வளோதான் அவருக்கான இது. அவரோட இலக்கு என்னவாக இருந்ததுன்னா, கட்சி ஆரம்பிச்சது ஒத்த எம்பிக்கு தான். அந்த ஒத்த எம்பி வாங்காமல் டேரெக்டாக வேறு வேறு வழியிலாம் வேறு வேறு மாதிரிலாம் ட்ரை பண்ணார். ஆரம்பத்தில் வேறு வேறு கட்சியோடலாம் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது அந்த அங்கீகாரம் கொடுக்கலன்னும் பொழுது ஆரம்பித்தார், வேலையை பார்த்தாரு, இந்த வந்து உட்காண்டாரு, ஒரு உறுப்பினர் வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு வேலையை பார்க்க போகிறாரு. ஏங்க, ஒரே ஒரு படம் விஸ்வரூப படத்தை வந்து வெளியிடவில்லைன்னு நாட்டை விட்டு ஓடி போகிறேன்னு சொன்னால்தான் வந்தாள், கரெக்டுங்களா? இவரை நம்பி கட்சி இதுக்கு தொண்டை நாளைக்கு வந்து இன்னொரு பிரச்சனை வந்தால் இதே மாதிரி நாட்டை விட்டு ஓடி போயிறேன்னு சொல்லி ஓடி போயிட்டா என்ன ஆகுறது? மக்களோட நிலைமை என்ன ஆகுறது? அவ்வளோதான். வேற என்ன கமலை பற்றி நம்ம புகழ வேண்டியது இருக்குது, விடுங்க.
இப்போ அண்ணாமலை அவர்களுக்கு சொல்லும்போது மாநில தலைவர் பதவி மாற்றப்படலாம், ஆனால் நான் இருக்கிற வரைக்கும், அதாவது அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய செங்கல்கள் கடைசி செங்கலை எடுக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ திமுக எதிர்ப்புல பாஜக உறுதியாக நிற்கிது அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ தமிழக வெற்றி கழகம் ஒரு இஸ்லாமியர்களை ஐடென்டிஃபை பண்றதுல இப்போ அந்த மாதிரி விஷயங்களை தமிழக வெற்றி கழகம் என்ன மாதிரி வியூகங்களை வச்சிருக்கிறாங்க?
இருக்கிற வரைக்கும் அறிவாலயத்துலேருந்து ஒத்த செங்கலை கூட விட மாட்டாராமா? கொத்தனார் வேலை எதுவும் பார்க்க போறாரா? நான் இப்போ அடுத்து 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை அவர்களும் மோடி அவர்களும் போட்ட சபதம் இனி திமுக என்ற ஒரு கட்சியே இருக்காதுன்ட்டு, கரெக்டுங்களா? இப்போ இருக்குது. துணை முதலமைச்சர் வரைக்கும் udhayanidhi வளர்ந்து வந்துட்டார். என்ன கழட்டினீங்க? உங்களால் என்ன கழட்ட முடிஞ்சு சொல்லுங்கள். மூத்திரம் குடிங்க நல்லதுன்றீங்க, அது ஒன்று தானே. மாட்டு மூத்திரம் குடிங்க நோய் போகும்ன்றீங்க. வேற அவர் கொரோனா வந்தால் கைத்தட்டு விளக்கு முடினாரு, இவர் மாட்டு மூத்திரம் கொடுன்றாரு. வேற ரெண்டு இதை தவிர்த்து வேற என்ன செஞ்சீங்க? உங்களால் என்ன பெரிய தாக்கத்தை? சுந்தர்சி மாதிரி டிஎம்கே ஃபைல்ஸு 1 2 3 நீங்கள் வெளியிட்டீங்க, அவர் அரண்மனை 1 2 3 வெளியிட்டார். ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டுமே காமெடி மூவி தானே. பெருசாக வேறு ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறதா? என்ன ஒத்த செங்கலை கூட விட மாட்டேன்னா எனக்கு புரியலையே. என்ன செஞ்சிருப்பீங்க அப்படி? இல்லை என்ன செஞ்சிட்டீங்க? ஏங்க, தாம்போ அன்பரசன் மோடி அவர்களை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன்னு சொன்னார், அதுக்கே ஒன்றும் கழட்ட ஒரு துப்பு கிடையாது. வேற என்ன பண்ணீங்க? வந்ததுக்கு 2 ஆடியோ 2 வீடியோ வெளியே வந்துச்சு. வேற 4 பேர் கட்சி விட்டு போனான். வேற என்ன சார், வேற என்ன சார் சாதனை செஞ்சிட்டீங்க? என்னமோ பயங்கரமாக திமுக எதிர்க்கிறீங்களா? ரெண்டு பேரும் கபட நாடகம் ஆடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம நாட்டுடைய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தக்கூடிய வேலையை அண்ணாமலை செய்திருக்கிறார். ஞானசேகரன் பேசின சிடிஆர் ரிப்போர்ட் ஒரு வருஷம் யார் கூட பேசின ஆடியோலாம் என்கிட்ட இருக்கு. இது அஃபென்ஸ் தான் அவரே பதிவு பண்ணுறாப்புல. இதே போல் நாளைக்கு முதலமைச்சர் பேச எடுக்க முடியுமா? உளவுத்துறை பேசுனது எடுக்கலாமா? இந்திய ராணுவம் பேசுனது எடுக்கலாமா? அப்போ நாட்டுக்கு எவ்வளோ பெரிய அச்சுறுத்தல், பாதுகாப்பின்மை ஏற்படுத்தக்கூடிய அந்த நபர் மேலே ஒரு வழக்கு பதிவு செய்யலை இன்ன வரைக்கும் திமுக கவர்மெண்ட். புரியுதா உங்களுக்கு? அப்போ ரெண்டு பேரும் எவ்வளோ இணக்கமாக கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாங்கன்ட்டு, எவ்வளோ ரெண்டு பேரும் கபட நாடகம் போட்டுக்கிட்டு நம்ம பயங்கரமாக எதிர்க்கிறாங்க, நம்மளை முட்டாளாக்கக்கூடிய வேலையை தான் ரெண்டு பேரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனி நினைக்கிறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது கருப்பு சிவப்பு, அது காவி, எல்லாமே கலந்து ரொம்ப காலம் ஆகிப்போச்சு. இவங்க நம்மள்ட்ட நடிச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு கிடக்குறாங்க. இவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த அணிகளுடைய இதெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ அதில் வந்து குழந்தைகள் அணி அப்படிங்கிறது ஒரு விமர்சனம் பல இடத்துல ட்ரால் செய்யப்படுது. இப்போ குழந்தைகள் அணி அப்படிங்கிறது சட்டப்படி முதல்ல ஏற்புடையதா, அது சட்டத்துக்கு எதிரானதுன்னு அண்ணாமலை போன்றவர்கள் கருத்து சொல்றாங்க. முதல்ல ஒரு கட்சியில குழந்தைகள் அணிங்கிறது இருக்கலாமா?
<laughs> ஏங்க, படிப்பறிவுக்கும் பொது அறிவுக்கும் சம்மந்தம் இல்லைன்றது அவர் பேசும்போது தெரிஞ்சு போச்சு எனக்கு. நீ இந்த லட்சணத்தில் எக்ஸ்ட்ரா படிக்க வர லண்டனுக்கு போனார், போயிட்டு வந்து கேட்டரிங் காலேஜ் ஆள் மாதிரி தயிர் சாதம் தக்காளி சாதம்னு பேசிட்டு இருந்தாரு. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? குழந்தைகள் அணின்னு உருவாக்குனா என்ன அர்த்தம்? குழந்தைகளை கொண்டு வந்து சேர்ப்பாங்களா கட்சியில்? இந்தியில் அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னு அவர் தெரியாதா விஜய்க்கு? ஒரு கட்சி ஆரம்பிச்ச நபருக்கு கூட வந்து ஆனந்த் இருக்கிறாரு, வெங்கட் இருக்கிறாரு, வழக்கறிஞர் இருக்கிறாரு, இந்த பக்கம் வியூக வகுப்பாளர்களாக ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறார், இந்த பக்கம் ஆதவர்ஜுன் இருக்கிறார், அப்போ சிடி நிர்மல்குமார் இருக்கார், பிகே வந்திருக்கிறாரு, பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஆர்எஸ் ஆஃபீஸர்ஸ் கூட நீதிபதிகளோடலாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதை செய்யணும்னு தெரியாதா? இவ்வளோ தெரிஞ்சு ஒருத்தர் இந்த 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 விங்கை அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா என்னன்னு யோசிக்கிற அறிவு உங்களுக்கு வேணாமா? உங்க அந்த கட்சியில் இருக்கவங்களே குழந்தைங்கன்னு சொன்னாங்களாமா, நீ வேணா தூக்கி வச்சு பால் கொடு குழந்தைங்கன்ட்டு. இப்போ குழந்தைகள் என்பது என்னன்னாக்கா குழந்தைகள் நலன் சார்ந்து செயல்படக்கூடிய விஷயம். இப்போ தாய்மார்கள் கருவுற்று இருக்கிறாங்கன்னா கருவுற்ற தாய்மார்களுக்கான ஊட்டச்சத்து வழங்குவது, அவர்களுக்கான தேவைக்கு ஏற்ப வசதிகள் செய்வது, இலவசமாக மருத்துவமனைக்கு போக வருவதற்கான அந்த ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுப்பது, பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய நபர்களுக்கான தேவையை ஏற்படுத்தி கொடுப்பது, மாணவ பிள்ளைகள் படிப்புக்கு என்ன வேணுமோ அந்த உதவி செய்வது, ப்ரைவேட்டாக டியூஷன்ஸ் வச்சு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது, ஸ்கூலுக்கு போக வர்றதுக்கான அடிப்படையான வசதி இல்லாத பசங்களுக்கு அடிப்படையான வசதி ஏற்படுத்தி கொடுப்பது, அவர்களுக்கு விளையாட்டு திறன்றது அந்த குழந்தைகளுக்கு விளையாட்டு சொல்லிக் கொடுப்பது, நீங்கள் செஸ்ஸு கேரம் போர்டு இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையும் வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது, தற்காப்பு கலை சொல்லிக் கொடுப்பது, இங்கேருந்து குழந்தைகளுக்கு என்ன தேவை, அவர்களுக்கு சுதந்திரமாக செயல்படுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய சமூகத்தில் எந்த பாதிப்பையும் சந்திக்காத வண்ணம். ஏன்னா நீங்கள் குழந்தைகள் மீதான பாலியல் அத்துமீறல்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டே இருக்கும் பொழுது அவர்களுக்கு பாதுகாப்பு இன்மை ஏற்படுகிறது. காவல்துறை அதிகாரிகள் கம்ப்ளைண்ட் வாங்க மாட்டீங்க. பாதிக்கப்பட்ட பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட 10 வயது பெண்ணுடைய பெற்றோரை நிர்வாணப்படுத்தி அடித்த காவல்துறையும் அரசாங்கத்தையும் வச்சுக்கொண்டு பிள்ளைகளுக்கு என்ன பாதுகாப்பு உறுதி செய்ய முடியும்? யார்கிட்ட போக முடியும்? அப்போது குழந்தைகளுக்கு ஒரு தேவை, ஒரு பிரச்சனைனாக்கா அவன் டிவிக்கு ஃபோன் பண்ணுற அளவுக்கு ஒரு விங்கை உருவாக்கியிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய தொலைநோக்கு திட்டம் இது. வந்து ரொம்ப அசால்ட்டாக முட்டாள்தனமாக எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க பொழுது முதல்ல என்னன்னு புரியாட்டி கேளு, என்னப்பா ஆரம்பிச்சிங்க என்னன்னு கேளு. நீயா உன் அறிவு கற்பனை கொண்டு வந்து ஊத்தாத இங்கே, கேட்டீங்களா? அதை நிப்பாட்டிக்கிட்டு எதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்கன்னு ஒரு புரிதல் இருக்கணும்.
அதே போல திருநங்கைகளுக்கான அணியை வந்து 9வது நம்பர்ல வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு கான்சியஸாகவே இது வந்து 9 அப்படிங்கிறது அவங்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒன்றாக அந்த அந்த மக்களை குறிப்பிடுறதா இருக்கும்போது ஒரு கான்சியஸாக இதை தவிர்த்துருக்கணுங்களா? அது கூட தெரியாம தான் அந்த இதை வகுக்கிறாங்களா?
திருநங்கைன்னு பேர் வைக்கப்பட்ட பிறகு எங்கேயாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு சமயமாக ஒரு 5 வருஷமாக 9ன்னு யாரையாவது கூப்பிட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச ஊடகவியலாளர் நீங்கள் சொல்லுங்கள். இல்லை இல்லை. திருநங்கைன்னு பேர் வைத்த பிறகும் மாற்றுத்திறனாளின்னு பேர் வைத்த பிறகு எங்கேயாவது நொண்டி முடம் உசு நொட்டின்னு ஏதாவது கூப்பிட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாற்றுத்திறனாளின்னு சொல்கிறாங்க, கைம்பென்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தில் கலைஞருக்கு இந்த பெருமை இருக்கிறது, இந்த பேரை வைத்ததில். இப்போ அதே போல் வந்து நீங்கள் வந்து 9ஆம் நம்பர் சீரியலில் வந்துச்சா 9 டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு வச்சாங்களா? டிரான்ஸ்ஜெண்டர் விங்குன்னு தான் இருக்கே தவிர 9 டிரான்ஸ்ஜெண்டர் விங்கு கிடையாது. அந்த சீரியல் நம்பரில் வரும்போது 9ன்னு ஒரு நம்பரை பார்த்தாலே 9ன்ற நம்பரை பார்த்ததுக்கே உங்களுக்கு ஒரு விஷயம் இப்படி தோணுச்சுனாக்கா, தமிழ்நாடு அரசிடம் நீங்கள் கோரிக்கை வைங்கள், இனிமேட்டு எங்கேயுமே 9ன்ற நம்பர் இருக்கக்கூடாது. 1 2 3லேருந்து 9 எடுத்துருங்க, டோர் நம்பர்லேருந்து 9 எடுத்துருங்க. அப்போ 96னு ஒரு படம் வந்துச்சுல, அது நீ என்னன்னு பார்த்துருப்ப? 2 9 திருப்பி போட்டிருக்காங்க, அது வேற மாதிரி இருக்குன்னு பார்த்துருப்பியா? என்னன்ற பார்ப்பீங்க? எனக்கு ஒரு புரியல, இது பைத்தியக்கரத்தனமா இருக்குல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நவரத்தினம், நவ கிரகங்கள், நவதானியம், நவ பாஷாணம், இதெல்லாமே 9 குறிக்கிறது. 9 எந்த அளவுக்கு வந்து இங்கே மையப்படுத்தி சொல்றாங்கன்னு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இதை தாண்டி திருநங்கைன்னு சொல்லப்படும் பொழுது அர்த்தநாதீஸ்வரன் சொல்லுவாங்க. ஆணின் பாதி பெண்ணின் பாதியாக இங்கு சிவனை சொல்வார்கள். அப்போ உங்களை எந்த இடத்தில் இந்த சமூகம் பார்க்கிறது, உங்களை எந்த இடத்தில் அங்கீகாரம் கொடுக்கிறார்கள் நீங்க புரிஞ்சுக்கோங்க. விஜய் அவர்கள் ஒரு திருநங்கையை தன்னுடைய அந்த மாணவ பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் பொழுது அருகில் அமர வைத்து மேடை ஏற்றி 2 நபர்களை பேச வைத்து அங்கீகாரம் கொடுத்தாரு. இந்த அரசாங்கம் எல்லா மகளிருக்கும் 1000 ரூபாய் சொன்னாங்கல்ல, அதுக்கப்புறமேட்டு குறிப்பிட்ட மகளிருக்கு 1000 ரூபான்னு சொன்னாங்கல்ல, அந்த 1000 ரூபாய் எல்லாம் மகளிருக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்தில் திருநங்கையை ஒதுக்கிட்டாங்க, கொடுக்கல. அந்த பெண்கள் போராடுறாங்க. நேற்று 2 திருநங்கை கோயிலுக்கு போனால் ஆண் காவலர் மார்பிள கை வச்சு தள்ளுறான், புரிஞ்சுங்களா? ஒரு பெண் காவலர் போய் அடிக்கிறாங்க. அப்போ இதை குறித்து கேள்வி கேட்டு இதை குறித்து பேசணுமா? உங்களுடைய வாழ்விற்காகவும் உங்களுடைய மேம்பாட்டிற்காக ஒரு விங்கையை உருவாக்கியிருக்காங்க சார். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க சார். சிறுபான்மை அணின்னு ஒன்று உருவாக்கலாங்க. இன்னும் SC ST பிற்படுத்தப்பட்டன்னு உருவாக்கல. இந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு, இந்த இடத்துல காலங்காலமாக எவ்வளவு முக்கியத்துவம் பெற்றது இதெல்லாம் விட்டுட்டு இங்க டிரான்ஸ்ஜெண்டர்னு உங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து உங்களை வந்து 9வது இடத்துல கொண்டு வந்து அந்த சீரியல் நம்பர்ல வந்துருச்சுன்றதுக்காக நீங்க வந்து இவ்வளவு பேசுறீங்களா? எங்க உங்களை கொண்டு வந்து வச்சிருக்காங்க நீங்க யோசிக்கல. இப்போ உங்களை நீங்கள் தான் இன்னமும் வந்து அந்த அந்த சிந்தனையிலிருந்து வெளியில வரல. நாங்களாம் வெளியில வந்துட்டோம், பொதுமக்கள் எல்லாம் வெளியில வந்தாச்சு. குறிப்பாக நீங்கள் இந்த பாலியல் தொழில் செய்வதிலிருந்து கொஞ்சம் விடுபட்டுக்கணும். எல்லா மனுஷன் மாதிரி கைகால் நல்லா இருக்குல்ல உங்களுக்கு, ஏன் உழைச்சி வேற ஏதாவது வேலை செய்யலாம்ல? எதற்காக ரோட்ல போய் யாசகம் கேட்கணும்? எதற்காக இது பண்ணணும்? இன்னும் சொல்ல போனால் ஒரு குறிப்பிட்ட சமூகம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே பெற்றவங்கள்ட்ட யாருமே ஆசீர்வாதமே வாங்குறதில்ல தெரியுமா உங்களுக்கு? திருநங்கை வந்தால் காசு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு நீங்கள் சொல்றீங்க, உங்கள்கிட்ட காசு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறாங்கன்னா உங்களை என்னவாக இந்த சமூகம் பார்க்கிறது? நீங்களே உங்களை ஏன் இவ்வளவு மலிவாக நினச்சிக்கிட்டு அந்த பழியை கொண்டு போய் விஜய் மேலே போடுறீங்க? கேவலமா இல்லையா அது உங்களுக்கு? இதை வச்சு 2 சேனல் வந்து இது பெரிய நியூஸா போறான்னா அதை இவனுக்கு அசிங்கமா இல்லையா? அப்போ நீங்கள் விஜயை எதிர்ப்பதன் மூலமாகத்தான் உங்களுடைய அரசியல் இருப்பை காட்டிக்கொள்ள முடியும் பொழுது நிச்சயமா மார்ச்சுக்கு மேலே விஜய் தவிர்க்க முடியாது. உங்களால் தவிர்த்துட்டு ஒரு செய்தி கிடையாது, ஒரு ஊடகத்தில் வந்து ஒரு உரையாடல் கிடையாது. தவிர்க்க முடியாத சக்தியாக விஜய் வந்து உட்காருவார், உங்கள் கண்ணில் விரல விட்டு ஆட்டுவார், திமுக கூப்புக்கு அனுப்புவார், இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நல்லது செய்வார்னு தான் மக்கள் எதிர்பார்க்குறான். Wait and watch.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.